Nivin-க்கு செஞ்ச பாவம் வெண்ணிலாவை பார்த்து உருகி உருகி அழுற விஜய், காவிரி மேலே பழிய போடுற ராகினி, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் விஜயோட பிறந்த நாளுக்கு விலை மதிக்க முடியாத ஒரு பொருளையும் கடையில் கிடைக்காத அளவுக்கு ஒரு கிஃப்டையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் காவிரி கிட்ட கேட்டுக்கிட்டாரு. அதன்படி காவிரி எடுத்த முடிவு தான் வெண்ணிலாவை கூட்டிக்கிட்டு விஜய் கண் முன்னாடி நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்குள்ள விஜய் எனக்கும் காவிரிக்கும் மனசார ஒத்து போயிடுச்சு, அதனால இனி எங்களுக்குள்ள போட்ட இந்த கல்யாண ஒப்பந்த பத்திரம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதை காவிரி கண் முன்னாடியே நான் கிழிச்சு தூர போட போறேன் அப்படிங்கிற மாதிரி தாத்தா கிட்ட சந்தோஷப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல காவிரி வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து விஜயோட வீட்டுக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி கங்கா வெண்ணிலாவை கூட்டிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி காவிரியை தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் காவிரி இந்த ஒரு விஷயத்துல நான் பிடிவாதமாக தான் இருப்பேன், நீ சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என் விஷயத்துல தலையிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. வெண்ணிலாவை பார்த்ததும் விஜய் பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளோ நாள் என்னை விட்டு எங்கே போன வெண்ணிலா, நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தேன் தெரியுமா, ஏன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு விஜய். ஆனால் வெண்ணிலா எதுவுமே பதில் சொல்லாத நிலையில இருக்கிறதுனால விஜய் இவளை நீ எங்கே பார்த்த, ஏன் எதுவுமே பேசாம வெண்ணிலா இப்படி அமைதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி காவிரி கிட்ட கேள்வி கேட்கிறாரு. காவிரி சொல்ல வர்றதுக்கு முன்னாடி ராகினி அங்கிருந்து வந்து நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா பழியையுமே காவிரி மேலே போடுற விதமா ராகினி வந்துட்டு கோத்து விட்டுட்டாங்க. அதாவது நானும் அஜயும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ஒரு ஆசிரமத்துக்கு போயிருந்தோம், அங்கதான் வெண்ணிலா இருந்தா. அப்போதான் அஜய் சொல்லி எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். ஆனால் அதை நாங்கள் அப்போவே உங்ககிட்ட சொல்லியிருந்தா இதுவுமே ஏதோ எங்களுடைய பிளான் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி நீங்கள் எங்களை தப்பாக நினச்சிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அஜய் சொல்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளாரவே ராகினி அதனால தான் காவேரி கிட்ட சொல்லி வெண்ணிலா இருக்கிற இடத்தையுமே நாங்கள் கூட்டிகிட்டு போய் காமிச்சோம், உங்ககிட்ட சொல்லையும் சொல்லியிருந்தோம், ஆனால் காவேரி உங்ககிட்ட சொல்லாமல் இப்போ டேரெக்டாக வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி காவேரி மேலே தப்பு இருக்கிறது போல ராகினி விஜயோட மனசை குழப்புறாங்க. அதுக்கப்புறமா வெண்ணிலாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அஜய் கிட்ட விஜய் கேட்குறாரு. அதுக்கு அஜய் சொல்றது என்ன அப்படின்னா, வெண்ணிலா கண்ணு முன்னாடியே அவங்க அப்பா அம்மா போன காரு வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அவங்க அப்பா அம்மாவும் அதில் இறந்துட்டாங்க. அதை பார்த்த அதிர்ச்சியில தான் வெண்ணிலாவுக்கு சுயநினைவு இல்லாமல் போயிடுச்சு இந்த மாதிரி சொல்றாரு. அதனால யாருமே ஞாபகம் இல்லாத அளவுக்கு அந்த ஆசிரமத்தில் இவ்வளோ நாள் இருந்திருக்கிறாங்க வெண்ணிலா அப்படிங்கிற மாதிரி அஜய் சொல்றாரு. உடனே விஜய் வெண்ணிலாவை பார்த்து என்ன ஞாபகம் இருக்குதா, நான் யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே கேட்குறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த காவிரி எதுவுமே பேச முடியாம வாயடைச்சு போயிருக்கிறாங்க. என்னதான் வெண்ணிலாவை விஜய் பார்த்ததும் உணர்ச்சி வசப்பட்டு பொங்குனாலும் இனி விஜயோட மனசுல வெண்ணிலா இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப காவிரி புகுந்துட்டாங்க. ஸோ அந்த வகையில விஜய் அண்டு காவிரிக்கு விரிசல் வராது, இருந்தாலும் வெண்ணிலாவையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு மறக்க முடியாம அவர் தவிக்க போறாரு. இதெல்லாம் காவிரி Nivin-க்கு செஞ்ச கர்மா தான். ஸோ விஜய் அண்டு காவிரியை இப்போ திருப்பி அடிக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த மகாநதி சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.